Ditwah புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட காணிகள் குறித்து கணக்கெடுப்பொன்றை நடத்துவதற்காக காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம் அவதானம் செலுத்தியுள்ளது. இதற்கமைய மண்சரிவுக்குள்ளான காணிகளை பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்களாக மாற்றிய பின்னர் அக்காணிகளை மீண்டும் அளவீடு செய்ய வேண்டும் என காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி தெரிவித்தார். இதன்போது அபாய வலயங்களில் உள்ள காணிகளை பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்களாக மாற்ற தீர்மானித்தால் அனுமதி பத்திரம் கொண்ட அக்காணிகளின் பெறுமதியை மதிப்பீடு செய்து நட்டையீடு அல்லது மாற்று காணியொன்றை வழங்க காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம் தயாராக உள்ளது. இதற்கமைய சம்பந்தப்பட்ட காணிகள் தொடர்பான தகவல்களை அந்தந்த மாவட்ட அரசாங்க அதிபர்களிடமிருந்து கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சில குடியிருப்பாளர்கள் அரச காணிகளில் அத்துமீறி தங்கியிருப்பதுடன் அவர்கள் தொடர்பாகவும் இந்த நடவடிக்கையை முன்னெடுக்க அத்திணைக்களம் கவனம் செலுத்தியுள்ளது. இதுகுறித்து ஏற்கனவே அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள காணி அலுவலகங்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளதாக காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி மேலும் தெரிவித்தார். டித்வா சூறாவளியால் காணாமல் போன வெளிநாட்டவர்களுக்கும் மரணச் சான்றிதழை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜலதீபன் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் சுற்றறிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அதன்படி காணாமல் போன வெளிநாட்டவர்கள் தொடர்பில் அவர்களுடைய நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் கொன்சியுலர் நாயகம் அலுவலகம் மற்றும் தூதுவர்கள் ஊடாக பதிவாளர் நாயகத்துக்கு நேரடியாக விண்ணப்பிக்க முடியும். அந்த விண்ணப்பம் தொடர்பில் பதிவாளர் நாயகத்தினால் விடயங்கள் ஆராயப்பட்டு தகவல் உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் காணாமல் போன வெளிநாட்டவர்களுக்கான மரணச் சான்றிதழ் விநியோகிக்கப்படும். டித்வா சூறாவளியின் பின்னர் பேரிடர் பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் தங்கியிருந்த வெளிநாட்டவர்களுக்கு மாத்திரமே இந்த நடவடிக்கை பொருந்தும் எனவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களை தவிர்ந்த நாட்டின் ஏனைய இருபத்தி இரண்டு மாவட்டங்களிலும் தங்கியிருந்த வெளிநாட்டு பிரஜைகளுக்கு இந்த நடைமுறை அமுலாக்கப்படும் என பதிவாளர் நாயக திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்குண்டு காணாமல் போயுள்ளவர்களை மரண சான்றிதழுக்காக பதிவு செய்யும் நடமாடும் சேவை கண்டியில் இன்று ஆரம்பமானது. கண்டி மாவட்டத்தின் இருவேறு பிரதேச செயலக பிரிவுகளில் இன்றும் நாளையும் இந்த நடமாடும் சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜலதீபன் தெரிவித்தார். அதன்படி கங்க இகல கோரள பிரதேச செயலக பிரிவில் உலுகாத்தென்னு தமிழ் வித்தியாலயத்தில் இன்று காலை முதல் காணாமல் போனவர்களுக்கான மரண சான்றிதழ்களை விநியோகிப்பதற்கான நடமாடும் சேவை ஆரம்பிக்கப்பட்டது. தொழுவ பிரதேச செயலக பிரிவில் நாளை இந்த நடமாடும் சேவை நடத்தப்பட உள்ளது. பேரிடருக்கு பின்னரான மரணங்களை பதிவு செய்வதற்கான விசேட ஏற்பாடுகள் சட்டத்தின் கீழ் பதிவாளர் நாயகத்திற்கு உரித்தாக்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதன்படி தேசிய பேரிடர் பிரதேசங்களாக அறிவிக்கப்பட்டுள்ள இருபத்தி இரண்டு மாவட்டங்களிலும் இந்த விசேட சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக பதிவாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களின் நிலையை அறிந்து அவர்கள் தங்கியுள்ள பகுதிகளுக்கே சென்று காணாமல் போனவர்களுக்கான மரண சான்றிதழ்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜலதீபன் குறிப்பிட்டார். டித்வா புயல் ஏற்படுத்திய இயற்கை அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரை நிவாரணம் மற்றும் மீட்பு முயற்சிகளுக்கு வழங்கிய ஒத்துழைப்புகளைப் போலவே மக்களின் வாழ்க்கையை மீள கட்டியெழுப்பவும் புனரமைப்பு மற்றும் மறுவாழ்வுக்கும் உதவுவோம். இலங்கை மக்களுக்காக முன்னிற்கும் எமது அர்ப்பணிப்பு அசைக்க முடியாததாகும் என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்தார். நேற்று வெள்ளிக்கிழமை கண்டிக்கு விஜயம் செய்திருந்த உயர்ஸ்தானிகர் மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்றிருந்தார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர்,
I often come to seek their blessings, but in the current situation where uh, there is a very difficult catastrophic event that we are dealing with in Sri Lanka, I briefed them on the steps that India has taken and will be taking in the coming weeks and months, how we working together in a cooperative manner, not only what we have done so far in terms of uh, providing relief and rescue efforts, but moving towards the next phase where we can rebuild people's life and help with reconstruction and rehabilitation.
Ditwah புயலால் இலங்கை எதிர்கொண்டுள்ள பேரழிவிலிருந்து மீள்வதற்கு இந்தியா முன்னெடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து மாநாயக்க தேரர்களுக்கு விளக்கமளித்தார். நாம் எவ்வாறு ஒரு கூட்டுறவு மனப்பான்மையுடன் இணைந்து செயற்படுவோம் என்பதையும் விளக்கினோம். இதுவரை நிவாரணம் மற்றும் மீட்பு முயற்சிகளுக்கு வழங்கிய ஒத்துழைப்புகளைப் போலவே மக்களின் வாழ்க்கையை மீள கட்டியெழுப்பவும் புனரமைப்பு மற்றும் மறுவாழ்வுக்கு உதவுவோம். இலங்கை இந்த பேரழிவை எதிர்கொண்ட முதல் நாளிலிருந்து உதவி செய்ய முன்வந்த நாடு இந்தியாவாகும். அதிர்ஷ்டவசமாக இந்திய விமானம் தாங்கிய கப்பல் அன்றைய தினம் கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிட்டிருந்தது. அவற்றிலிருந்து உலங்கு வானூர்திகளை உடனடியாக நிவாரண சேவைகளில் ஈடுபடுத்தினோம். அதைத் தொடர்ந்து இந்தியாவிலிருந்து தொடர்ச்சியாக உதவிகள் வந்தன. நிவாரணப் பொருட்களை ஏற்றிய ஏழு கப்பல்களும் ஒன்பது விமானங்களும் இதுவரை இலங்கையை வந்தடைந்துள்ளன. மீட்பு பணிகள், நிவாரண உதவிகள் மாத்திரமின்றி மின்சார இணைப்புகளை மீள வழங்குதல், பாலங்கள் மற்றும் வீதிகளை புனரமைத்தல் என்பவற்றையும் நாம் முன்னெடுத்து வருகின்றோம். மகியங்கனையில் தற்காலிக மருத்துவமனை அமைக்கப்பட்டு சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் இலங்கை அரசாங்கத்தின் கோரிக்கைக்கு அமைய மேலும் ஒரு விமானமும் கப்பலும் இந்தியாவிலிருந்து வர உள்ளன. மிகவும் அத்தியாவசியமான மற்றும் பற்றாக்குறையாக உள்ள சில மருந்துகள் டெல்லியில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இவை ஓரிரு நாட்களில் நாட்டை வந்தடையும். அடுத்த கட்டமாக இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து மறுவாழ்வு மற்றும் புனரமைப்புக்கான ஒரு திட்டத்தை திட்டமிட்டுள்ளோம். இவ்வாறு நாம் இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றி வருகின்றோம். நெருக்கமாக ஒருங்கிணைந்து செயற்படுகின்றோம். இலங்கை மக்களின் தேவைகளுக்கு ஏற்ப அனைத்தும் செய்யப்படும். அவர்களுக்கே எமது முன்னுரிமை. இலங்கை மக்களுக்காக முன்னிற்கும் எமது அர்ப்பணிப்பு அசைக்க முடியாததாகும் என்றார். தெல்தெனிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விக்டோரியா நீர்த்தேக்கத்திற்கு அருகிலுள்ள ஹோட்டல் ஒன்றில் நடத்தப்பட்ட பேஸ்புக் விருந்து ஒன்றை சுற்றி வளைத்த போலீசார் போதைப் பொருட்களுடன் இருபத்தி ரெண்டு இளைஞர்களையும் நான்கு யுவதிகளையும் கைது செய்துள்ளனர். இன்று அதிகாலை முன்னெடுக்கப்பட்ட இந்த சுற்றி வளைப்பின் போது பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன் போது ஐஸ் போதைப் பொருள் நான்காயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு மில்லிகிராம், ஆஷ் போதைப் பொருள் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்து மில்லிகிராம், குஷ் இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்பது மில்லிகிராம், கொக்கைன் முன்னூற்றி தொண்ணூறு மில்லிகிராம், மஷ்ரூம் போதைப் பொருள் எண்ணூற்று நான்கு மில்லிகிராம், போதை மாத்திரைகள் பதிமூன்று மற்றும் சட்டவிரோத சிகரெட்டுகள் பனிரெண்டு ஆகிய போதைப் பொருட்கள் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் பதினெட்டு முதல் முப்பத்தி ஒரு வயதுக்கு உட்பட்டவர்கள் என்பதுடன் அவர்கள் கண்டி, முல்லேரியா, ஹட்டன், பிலகல, அத்துருகிரிய, கொட்டகெதர, ஹோமாகம, தொம்பே, எல்பிட்டிய, திருகோணமலை மற்றும் ஜாயலை ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்களாவர். கைது செய்யப்பட்ட யுவதிகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஆறு வயதுக்குட்பட்டவர்கள் என்பதுடன் கண்டி, நீர்கொழும்பு மற்றும் பூண்டுலோயா ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்களாவர். சந்தேக நபர்கள் தெல்தெனிய நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். சம்பவம் தொடர்பாக தெல்தெனிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டில் பேரிடர் ஏற்பட்டு பலர் நிர்கதியாகியுள்ள நிலையில் இந்த நபர்கள் இவ்வாறு பேஸ்புக் விருந்தை ஏற்பாடு செய்துள்ளமையானது பலரின் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது. மேலும் நாட்டில் தொடர்ந்தும் ஆபத்தான நிலைமை காணப்படுகின்ற போதும் விக்டோரியா நீர்த்தேக்கத்திற்கு அருகில் இந்த நிகழ்வு நடத்தப்பட்டுள்ளமையானது சர்ச்சையை தோற்றுவித்துள்ளது.